Hi friends, Mahanadhi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். தாத்தா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. விஜய் வந்து இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருக்கான், காவேரிக்கும் இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு இவன் சொல்கிறான். இப்போ நான் என்ன பண்ணுறனோ ஏது பண்ணுறது எனக்கு எதுவுமே புரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ விஜய் அங்கே வராங்க. விஜய் அங்கே வந்ததுமே இந்த அக்ரிமெண்ட் பேப்பர் ஒழுங்கு மரியாதையை போயிட்டு காவேரி கிட்ட இந்த விஷயத்த சொல்லி அந்த பேப்பரை கிழிச்சு போடுடான்றாங்க. தாத்தா எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. என்னது டைம் வேணுமா? என்ன நினைச்சிட்டு நீ பண்ணிட்டு இருக்கன்னு உனக்கு தெரியுதா விஜய்ன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தாத்தா எனக்கு டைம் கொடுங்க. காவேரியோட மனசு இப்போ எந்த அளவுக்கு வந்து வலியில் இருக்குன்றது எனக்கு நல்லாவே தெரியுது தாத்தா. அதுக்கு காரணம் நான் தான்றதும் எனக்கு புரியுது. அப்படி இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் அவளுடைய மனசை நீ ஏன்டா காயப்படுத்துறேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தாத்தா அவளுடைய மனசை காயப்படுத்தணுன்றது என்னுடைய எண்ணம் கிடையாது. வேற என்னடா உன்னுடைய எண்ணம்? எனக்கு அவளை வந்து ரொம்ப பிடிக்கும் தாத்தா. அவ மட்டும் தான் என்னுடைய உலகம், நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள்ல எங்களுடைய கல்யாண நாள் வரப்போகுது. அதுக்கு நான் அவளுக்கு இதை ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதை வந்து நான் எல்லாரும் முன்னாடி அதை கிழிச்சு போட போறேன். காவேரி தான் என்னுடைய உலகம், நான் வாழ போறேன்றாங்க. விஜய் இது ரொம்ப பெரிய தப்பு. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு மாதிரி நீ வந்து மாறிட்டு இருக்க, ரொம்ப தப்புன்றாங்க. இல்ல தாத்தா எனக்காக கொஞ்சம் பொறுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதோ விஜய் வந்து என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.